முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். டேய் மச்சான், என்ன உறைஞ்சு போய் நிற்கிற? உன் பையன் போகிறான், சீக்கிரம் வா. ஆ ஆமாம், நீ போய் காரை எடுத்துக்கிட்டு வா. அஸ்வின் கார் கிளம்பிடுச்சு பாரு, சீக்கிரம் நீ போய் நம்ம காரை எடுத்துக்கிட்டு வா. விவேக் வேகமாய் ஓடிப்போய் காரை எடுத்து கொண்டு வர அவசர அவசரமாய் அதில் ஏறிக்கொண்டான் கௌதம். சீக்கிரம் அந்த காரை ஃபாலோ பண்ணு, எப்படியாவது நான் இன்னைக்கு என் பையன்கிட்ட பேசியே ஆகணும். அது பள்ளி பகுதி என்பதால் அஸ்வினோட கார் கொஞ்சம் மெதுவாக தான் போச்சு. வேக வேகமாக காரை ஓட்டிக்கிட்டு போன விவேக் வேகமாக போய் அஸ்வினோட கார் முன்னாடி காரை நிறுத்த அன்னைக்கு வந்த அதே டிரைவர் தான் வந்திருந்தார். சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினவர் கார்லேருந்து விவேக்கும் கௌதமும் இறங்க, என்ன சார் இன்றைக்கும் காரோட டோரை லாக் பண்ணலையா? டோரை திரும்பி பார்த்தவாறு, இல்லையே, சரியாக தானே லாக் பண்ணியிருக்கு. அண்ணே ஒரு 10 நிமிஷம் நான் அஸ்வின் கிட்ட பேசணும். நீங்கள் அஸ்வின் கிட்ட பேசணுமா? என்ன பேச போகிறீங்க? ப்ளீஸ்ண்ணே, நான் அவங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போயிடுறேன். சரி சார், போய் பேசுங்க. கௌதம் ஒரு பக்கமும் விவேக் ஒரு பக்கமும் ஏறிக்கொள்ள, என்ன அங்கிள் பேச போகிறீங்க? நான் இப்போல்லாம் ஒழுங்காக டோரை லாக் பண்ணுறேனே பாருங்க. அது இல்லை அஸ்வின். வேற என்ன அங்கிள்? அஸ்வின், தயவு செய்து என்னை அங்கிள்னு கூப்பிடாத. வேற எப்படி கூப்பிடுறது? நான் உன்னோட அங்கிள் இல்லை. பின்ன நான் உன்னோட உன்னோட என்னோட அப்பா. அப்பாவா? என்ன அங்கிள் சொல்கிறீங்க? நான் தாண்டா உன்னோட அப்பா. என்னோட அப்பாவா? என்னோட அப்பான்னா எதுக்கு என்னையும் அம்மாவையும் விட்டு போனீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது தப்பு பண்ணோமா? இல்லை நான் ஏதாவது தப்பு பண்ணனா? எதுக்கு என்னை விட்டு போனீங்க?
நீ எந்த தப்பும் செய்யலடா. தப்பு பண்ணது முழுக்க நான் தான். அஸ்வின் விம்மி அழ அதை பார்த்து டிரைவர் விவேக் எல்லோருக்குமே ஒரு நிமிடம் கண் கலங்கி விட்டது. எங்கள் கிளாஸில் எல்லாருக்கும் அப்பா இருக்காங்க தெரியுமா? எனக்கு மட்டும்தான் இல்லை. ஏன் எங்களை விட்டு போனீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? அப்படிலாம் இல்லைடா. அப்புறம் எதுக்கு போனீங்க? எல்லாருடைய அப்பாவும் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க, பாடம் சொல்லி தராங்க, சண்டேஸில் வெளியில் கூட்டிக்கிட்டு போகிறாங்க, பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவாங்க. எனக்கு மட்டும் அப்பாவே இல்லை. எல்லாரும் என்ன அப்பா எங்க அப்பா எங்கன்னு கிண்டல் பண்ணுறாங்க. எனக்கு அழுகையாக வருது. நான் பாவம் தானே? என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா? அவனை நெஞ்சோடு இழுத்து அணைத்து கொண்டான் கௌதம். அஸ்வின், அஸ்வின், தயவு செய்து அழாதடா. உனக்கு அப்பா மேலே கோபம் இருந்தால் அப்பாவை நல்லா அடிச்சிடு. நான் ஏன் உங்களை அடிக்கணும்? நான் யார் உங்களை அடிக்க? என்னை பிடிக்கலன்னு சொல்லி தானே விட்டுட்டு போனீங்க. அப்புறம் நான் ஏன் உங்களை அடிக்கணும்? டேய் டேய், தயவு செய்து பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதடா. அன்னைக்கு சூழ்நிலை அப்பா ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே நீயும் அம்மாவும் இல்லாமல் என்னால் சத்தியமாக இருக்க முடியாதுடா. என் கூட இப்போவே கிளம்பி வந்துடுங்க. உங்கள் ரெண்டு பேரையும் நான் நல்லா பார்த்துக்கிறேன். இப்போது தாத்தா தான் எங்களை பார்த்துக்கிறாரு. மறுபடியும் நீங்கள் எங்களை விட்டுட்டு போயிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? சத்தியமாக அப்படி நான் போக மாட்டேன்டா. என் உயிரே போனாலும் உங்களை விட்டு இனிமேல் நான் போக மாட்டேன். இது உன் மேலே ப்ராமிஸ். அப்போது முதல்ல ஏன் போனீங்க? அம்மா ஏதாவது தப்பு பண்ணாங்களா? இல்லைடா தங்கம், உன் அம்மா மேலே எந்த தப்பும் இல்லை. தப்பு முழுக்க என் மேலே தான். சில விஷயங்கள் உனக்கு சொன்னால் புரியாது. நடந்த விஷயத்த நீயும் அம்மாவும் மறந்துடுங்க. இனிமே நம்ம மூணு பேரும் ஒன்றா இருக்கலாம்டா. அது எப்படி முடியும்? அம்மா அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்களே. டேய், நீ தாண்டா உன் அம்மா கிட்ட பேசணும், விவேக் சொல்ல. நானா? நான் என்ன பேசுறது? அப்பா வேணும்னு கேளு.
நான் கேட்க மாட்டேன். நான் அப்பாவை பற்றி பேசினாலே அம்மா அழுவாங்க. அம்மா அழுதா எனக்கு பிடிக்காது. அதனால் நான் அப்பாவை பற்றி பேசவே மாட்டேன். விடு, நீ உங்கள் அப்பாவை பற்றி எதுவும் உன் அம்மா கிட்ட பேச வேண்டாம். ஆனால் தினமும் ஒரு 10 நிமிஷம் உன் அப்பா கிட்ட நீ பேசிட்டு போயிடு. நான் எப்படி அப்பா கிட்ட பேசுறது? அட கேள்விக்கு பிறந்தவனே, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காதடா. தினமும் நானும் உன் அப்பாவும் உன் ஸ்கூல் வாசலில் வந்து வெயிட் பண்ணுறோம். ஒரு 10 நிமிஷம் அவன் கூட பேசு போதும். அஸ்வின் டிரைவரை பார்க்க விவேக்கும் கௌதமும் ஒரு சேர டிரைவரை கெஞ்சுவது போல் பார்க்க, அண்ணே கொஞ்சம் மனசு வைங்கண்ணே. சார், நீங்கள் தாராளமாக தினமும் அஸ்வினை வந்து பார்க்கலாம். ஆனால் 10 நிமிஷம் மட்டும்தான் முடியும். அதுக்கு மேலே லேட்டாக போனால் திலகாம்மா என்னை திட்டுவாங்க. இப்படி நீங்கள் வந்து பார்க்கறது தெரிஞ்சால் எனக்கு வேலையை கூட போகலாம். ஆனால் அபி மேடம் ரொம்ப நல்லவங்க, மனுஷங்களை மனுஷங்களாக மதிக்கிறவங்க. அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக சேர்ந்து வாழறதுக்காக என் வேலையே போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அன்னைக்கு நீங்கள் அஸ்வினை பார்த்தீங்களே, அன்னைக்கே நான் நினச்சேன் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு. ஒரு தடவை நீங்கள் அபி மேடமை பார்க்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. நல்லா யோசனை பண்ண பிறகு தான் அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் அஸ்வின் கிட்ட பேச போகிறேன்னு சொன்னதும் அமைதியாக இருந்தேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. எப்படியாவது நீங்கள் 3 பேரும் ஒன்றா சேர்ந்துட்டிங்கன்னா அதுவே எனக்கு போதும் சார். சார் டைம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் லேட்டாக போனால் திலகம்மா திட்டுவாங்க. காரிலிருந்து இறங்க மனமில்லாமல் கௌதம் அஸ்வினையே பார்த்து கொண்டிருக்க, மச்சான் உன் பையனை தான் பார்த்துட்டோமே, இனிமே தினமும் வந்து பார்க்கலாம், இப்போ கிளம்பலாம் வாடா. அஸ்வினை அணைத்து முகமெங்கும் முத்தமழை பொழிந்த கௌதம், நான் போயிட்டு வரேன்டா, அப்பா கிளம்புறேன். கௌதம் காரிலிருந்து இறங்க அவன் கையை பிடித்த அஸ்வின், இனிமே அம்மாவையும் என்னையும் விட்டு போக மாட்டீங்க தானே? சத்தியமாக போக மாட்டேன்டா. என் உயிரே போனாலும் உங்கள் 2 பேரையும் விட்டு இனிமேல் போக மாட்டேன். தேங்க்யூப்பா, நான் போயிட்டு வரேன். நாளைக்கும் வாங்க. Bye uncle, bye. Driver சிரித்து கொண்டே காரை எடுக்க மச்சான்னு கத்திக்கிட்டே அவனை கட்டி கொண்டான் விவேக். டேய் மச்சான், உன் பையன் ரொம்ப ஸ்மார்ட்டுடா. பின்ன அவன் என் பையனாச்சே, என்ன மாதிரி தான் இருப்பான். ஐயோ பெருமையை பாரு. சொன்னாலும் சொல்லாட்டியும் பெருமை தாண்டா. உனக்கு ஒரு கல்யாணமாகி ஒரு குழந்தை பிறக்கும்போது அப்போ உனக்கு இது தெரியும். என் மனசே நிறைஞ்சிருக்குடா. சீக்கிரமாக நீங்கள் 3 பேரும் ஒன்று சேர்ந்துட்டா அதுவே எனக்கு போதும். அதுதான் உன் தங்கச்சிக்கு 3 மாதம் டைம் கொடுத்துருக்கனே, அதுக்குள்ளே அவளாக மனசு மாறி என் கூட வரணும். அப்படி வரல வர வைக்கிறேன் பாரு. காரை எடு போகலாம். கௌதமின் மனம் நிம்மதியிலும் சந்தோஷத்திலும் நிறைந்திருந்தது.